உறுதியாக அதில் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உத்தியோகம் ஸ்மூத்தாக போகும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம். அது ஒரு நல்ல நகர்வை பெற்றுத்தரும், ஏற்றுக்கிடுங்க. அதான் நன்மையும் கூட, சரிங்களா? அதை பார்த்துங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகர்வு. அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் வெரி குட், தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் குட், சூப்பர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம், சரிங்களா? ஒரு நல்ல பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வருமான ஓட்டத்தையும் தொழில் நகர்வையும் தரும். என்ன ஒன்று, கூடுதலாக பணிச்சுமை இருக்கும், கூடுதலாக எஃபர்ட் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் போட்டிகள் வலுப்பெற்றிருக்கும், ஆனாலும் வெற்றி பெறுவீங்க. எதிரி தொந்தரவுகளை வெல்லுதல் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏதாவது நீங்கள் முக்கிய பொறுப்புகளில் இருப்பீங்க, உங்கள் பொறுப்புகளில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அச்சுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. தொழிலில் இருப்பீங்க, அந்த தொழிலை அச்சுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. உறவுகளில் இருப்பீங்க, உறவுகளில் உங்களை அச்சுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய எதிர்ப்புகளை அச்சுறுத்தல்களை வெல்லக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததாக திருமணம் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம் இக்காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதேபோல் குழந்தை பாக்கியம் திருமணமும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கோச்சாரம் அதனை தடை செய்யாது. எப்படிங்க? கோச்சாரம் தடை செய்யாது. தசாபுக்தி நடந்தால் உறுதியாக கல்யாணம் முடிஞ்சிடும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போகுதுன்னா கல்யாணமும், ரெண்டாம் இடமோ அஞ்சாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போகுதுன்னா குழந்தையும் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் அது சார்ந்தெல்லாம் ஒன்றும் பெரிதாக கவலைப்பட்டு கொள்ள வேண்டிய அவசியம் நீங்கள் எதுவுமே கிடையாது. கன்னியாராசிக்காரங்க இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு இந்த பங்குனி மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு பொது பலன். இது வந்து ஒரு மாத பலன் அப்படிங்கிறது கிரக பயிற்சிகளில் ஒரு பொதுவான பலன். இதோடைய பலம் அந் அஞ்சுலேருந்து ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம், அவ்வளவுதான். அப்போ எதுக்குங்க அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் போய் பார்த்துக்கிட்டு அப்படின்னா, அதில் பலன்கள் கொஞ்சம் பலமாகவும் நடைபெறும். எப்போ நடைபெறும் அப்படிங்கிறது தான் முக்கியம். உங்களுடைய ஜாதக தசாபுக்தி எடுத்துங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு பலனோடவும் எப்போ தசாபுக்தி மேட்ச் ஆகுதோ அந்த பலன் உங்களுக்கு உறுதியாக நடைபெறும். உதாரணத்துக்கு கல்யாணம் சம்மந்தமாக ஒரு பலன் சொல்கிறேன், அதோட தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா அதை விட்டுருங்க. வேலை சம்மந்தமாக ஒரு பலன் சொல்கிறேன், அந்த தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த வேலை சம்மந்தமான அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக நடக்கும் இந்த மாதம். இப்போ லாஜிக் புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த புரிதலோட உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி போகுதுன்னு ஒரு எட்டு பார்த்துக்கிட்டு வந்துருங்க. இப்போ வீடியோக்கு வாங்க. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களை, இந்த மாதம் ஒரு அருமையான அற்புதமான ஆகச்சிறந்த மாதம். முதல் அமைப்பாக வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற மாதம் இந்த மாதம். சரிவர வேலை இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட வேலை கிடைக்கும். அவங்கவங்க தகுதிக்கு ஏற்றார் மாதிரியான வேலை கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா?
தசாபுக்திக்கு வாங்க. ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். மற்றவர்களுக்கு இல்லை, முயற்சிப்பாங்க மற்றவங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இப்போ இருக்கிறத விட ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி அல்லது நல்ல ஒரு மேம்பாடு ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக அதில் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உத்தியோகம் ஸ்மூத்தாக போகும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம். அது ஒரு நல்ல நகர்வை பெற்றுத்தரும், ஏற்றுக்கிடுங்க, அதான் நன்மையும் கூட. சரிங்களா? அதை பார்த்துங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகர்வு. அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் வெரி குட், தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் குட், சூப்பர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். சரிங்களா? ஒரு நல்ல பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வருமான ஓட்டத்தையும் தொழில் நகர்வையும் தரும். என்ன ஒன்று, கூடுதலாக பணிச்சுமை இருக்கும், கூடுதலாக எஃபர்ட் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் போட்டிகள் வலுப்பெற்றிருக்கும். ஆனாலும் வெற்றி பெறுவீங்க. எப்படிங்க? ஆனாலும் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த மாதிரி வியாபாரம், கூட்டு தொழில் இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆசிலேஷன் மாதிரி இருந்தாலும் கூட நல்ல ஏற்றங்களையும் பொருளாதார வருமானத்தையும் தரும். ஜாதக ரீதியாக பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போனால் போதும், வெற்றி உறுதி, அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக இதேன்னு இந்த வழக்கு தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்குங்க, அல்லது எதிரி தொந்தரவுகள் அதிகமாக இருக்குங்க, அல்லது போட்டிகள் வலுவாக இருக்குங்க. இது எல்லாவற்றுக்கும் ஒரே ரூல் தான். ஆறாம் இடத்து சனி பலமாக இருக்கிறார். ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறதுனால, புதன் அதிபதி அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு சில தொந்தரவுகளை தரலாம். ஆனாலும் சனி பகவானும் அங்கே இருக்கிறதுனால போட்டிகளை வெல்லுவீர்கள், எதிர்ப்புகளை வெல்லுவீர்கள், வழக்குகளை வெல்லுவீர்கள். அந்த வெல்லுவதற்கான பக்குவமும் பலமும் இம்மாதம் கிடைக்கும். எப்பங்க? ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்கணும். அந்த தசாபுக்தியும் நடந்து விட்டால் உறுதியாக வெற்றி உறுதிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நீங்கள் அதை நல்லா உள்வாங்கி வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல நகர்வையும் ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரி, அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஹெல்த் ரிலேட்டடாக ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஹெல்த்தில் ஒரு மேம்பாடை ஏற்படுத்தி கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் இந்த மாதத்தினுடைய கடைசி ரெண்டு வாரம் சின்ன சின்னதாக ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். அந்த மேஜர் இஷ்யூஸ் கண்ட்ரோலில் வந்துடும். அதனால் உடல் நலன் ஓரளவுக்கு மேம்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஒன்பதாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் ஆரோக்கிய அமைப்பு கம்ப்ளீட்டாக ரிகவர் ஆயிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற எங்கே சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கன்னியாராசி நேயர்களுக்கு பேங்க் லோன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஏதாவது வங்கி கடன்கள், வீட்டை கட்டணும், பிள்ளையை படிக்க வைக்கணும், திருமணம் பண்ணணும், ஹவுஸ் லோன் எடுக்கணும், அல்லது இது தொழில் பண்ணுறதுக்காக லோன் வேணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த லோன்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இக்காலம். சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் எடுத்துக்கிடுங்க. ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் கிடைக்குமானால் உறுதியாக இது கிட்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு என்ன மாதிரியான விஷயங்களுக்கு சிறப்பை தரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எதிரி தொந்தரவுகளை வெல்லுதல் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏதாவது நீங்கள் முக்கிய பொறுப்புகளில் இருப்பீங்க, உங்கள் பொறுப்புகளில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அச்சுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. தொழிலில் இருப்பீங்க, அந்த தொழிலை அச்சுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. உறவுகளில் இருப்பீங்க, உறவுகளில் உங்களை அச்சுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய எதிர்ப்புகளை அச்சுறுத்தல்களை வெல்லக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. இப்போ ஏதாவது எலெக்ஷன்ஸ்லாம் ஏதாவது வருது, அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்க, அடுத்த ப்ரமோஷனுக்கு போகணும், உங்களோட ஒரு சக போட்டியாளர் இருக்கார், அந்த மாதிரியான போட்டிகளை எல்லாம் வென்று பதவிகளை பிடிக்கக்கூடிய காலம் இது. கன்னியாராசினியர்கள் பதவிகளை வகிக்கக்கூடிய காலகட்டம், பதவிகள் சார்ந்த வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை எப்போ சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் சாத்தியம், இல்லைன்னா இல்லை. தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியங்கிறத அன்பர்கள் மீண்டும் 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 புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக திருமணம் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம் இக்காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதேபோல் குழந்தை பாக்கியம் திருமணமும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கோச்சாரம் அதனை தடை செய்யாது. எப்படிங்க? கோச்சாரம் தடை செய்யாது. தசாபுக்தி நடந்தால் உறுதியாக கல்யாணம் முடிஞ்சிடும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போகுதுன்னா கல்யாணமும், ரெண்டாம் இடமோ அஞ்சாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போகுதுன்னா குழந்தையும் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் அது சார்ந்தெல்லாம் ஒன்றும் பெரிதாக கவலைப்பட்டு கொள்ள வேண்டிய அவசியம் நீங்கள் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னாதிபதியாக வருகிற கிரகம் ஆறாம் இடத்துல மறைகிறார் ராசிநாதன். ஸோ அடிக்கடி ஹெல்த்து தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உடல் நலனில் சத்தான உணவுகளை எடுத்துக்கிட்டு போய்க்கிடணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தின் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு நல்ல இணக்கமான நட்புறவுகளோடு இருந்தவர்களுக்கு கூட அந்த நட்புறவுகளில் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம் கன்னியாராசி நேயர்களுக்கு. ஸோ விட்டு கொடுத்து பேசுங்க. நான் பேசுனது தான் சரின்னு சொல்லிட்டு பிடிமானமாக நிற்காதீங்க, எதுலையும் தான் அடமெண்ட்டாக இருக்காதீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும், இந்த காலகட்டம் ஓரளவுக்கு ஏற்றம் தான். சரிங்களா? உத்தியோகம், தொழில், பொருளாதாரம் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய தன்மையை பெறும். ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுக்தி நடந்தால் மட்டும் கன்னியாராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானம் சேர்ந்துங்க. மற்றபடி உங்களுக்கு நியூட்ரல், பெருசாக வளர்ச்சியும் இல்லை, பெருசாக பின்னடைவும் இந்த மாதம் இல்லை அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அது மட்டும் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்றங்களை வழங்கக்கூடிய அதி அற்புதமான மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.